எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் ஸ்டெலின். வாழ்க்கையில ஒரு சிலரெல்லாம் தன்கிட்ட குறைகள் இருக்கு அப்படின்னு ரொம்ப மனம் உடைஞ்சி நொறுங்கி போகிறவங்களா இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி சொல்றேன். கண்டிப்பா அந்த ஸ்டோரி உங்களோட மனசுக்கு நல்ல ஒரு ஆறுதலை கொடுக்குற விதமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். காட்டு பகுதியில அதிகமான மரங்கள் இருக்குது. எல்லா மரங்களும் ஒரே நேரத்துல வளர்ந்த மரங்கள் தான். எல்லா மரமும் செழிப்பா நல்லபடியா வளர்ந்துருக்குது. ஆனா ஒரே ஒரு மரம் மட்டும் செழிப்பான மரமா இல்லை, கோணலா இருக்குது, தாறுமாறா வளர்ந்துருக்குது. ஆனா மற்ற மரங்கள், அதை சுத்தி இருக்கிற மரங்கள் எல்லாம் நேர ஸ்ட்ரைட்டா இருக்குது, ரொம்ப உயரமா இருக்குது, ரொம்ப ஹெல்த்தியா இருக்குது. அந்த மரங்கள் எல்லாம் அந்த கோணலான மரத்தை பார்த்து எப்போதுமே கேவலமா கிண்டல் பண்ணி சிரிக்கும். உன்னை நீ பாத்தியா, எவ்வளோ கோணலா இருக்கிற, நாங்கெல்லாம் எவ்வளோ உயரமா நாங்க வளர்ந்துருக்கிறோம், நாங்க இப்படியே வளர்ந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா வானத்தையே போய் எட்டிடுவோம், அந்த அளவு நாங்க உயரமா வளர்ந்துருக்கிறோம். இன்னும் ஒரு சில மரங்கள் எல்லாம் மேகத்தை தொடுகிற விதமா வளர்ந்து ரொம்ப பெரிய மரங்களா அந்த காட்டுல இருக்குது. அந்த உயரமா வளர்ந்த மரங்களும் சின்னதா கோணலா இருக்குதுல்ல, இந்த மரத்தை பார்த்து கிண்டலா பேசிக்கிட்டே இருக்கும். இந்த மரத்தால எந்த பதிலுமே சொல்ல முடியாது. எல்லாரும் கிண்டல் பண்றத பாவமா கேட்டு அப்படியே சோர்ந்து போய் தான் எப்போதுமே இருக்கும். ஒரு நாள் அந்த காட்டிற்கு மரத்தை கட் பண்றதுக்கு ஆட்கள் வருகிறாங்க. அவங்க மரத்தை கட் பண்றதுக்கு முன்னாடி நல்ல தரமான மரம் எது அப்படின்னு பார்த்துக்கிட்டு ரொம்ப உயரமான ஒரு மரத்தை சூஸ் செஞ்சுட்டு அவங்க அதுல மார்க் பண்ணிக்கிட்டு போறாங்க. நெக்ஸ்ட் டே மரத்தை வந்து முறிச்சு எடுத்துக்கிட்டு போகிறாங்க. கோணலான மரம், ஆனா ரொம்ப வருத்தப்படுது, ஐயோ இந்த மரத்தை வெட்டி எடுத்துட்டு போயிட்டாங்களே அப்படின்னு. ஆனா பக்கத்துல உள்ள மரங்கள் எல்லாம் சிரிச்சு சந்தோஷமா இருக்குது. அந்த மரத்தை தானே வெட்டுனாங்க, என்ன வெட்டல அப்படின்னு ரொம்ப ஹாப்பியா இருக்குது. கொஞ்ச நாளுக்கு பிறகு திரும்பவும் அந்த ஆட்கள் இந்த இடத்துக்கே வருகிறாங்க. திரும்பவும் அதுல நல்லபடியா வளர்ந்து நிற்கிற ஒரு மரத்தை சூஸ் பண்ணி மார்க் பண்ணிக்கிட்டு போறாங்க. அந்த மரத்தையும் கட் பண்றாங்க. இது மாதிரி ஒவ்வொரு மரமா அவங்க சூஸ் பண்ணி எல்லா மரத்தையும் கட் பண்ணிட்டாங்க. ஆனா அந்த கோணலான மரத்தை யாருமே கண்டுக்கவே இல்லை, வெட்டவும் இல்லை. பல ஆண்டுகள் ஆன பிறகு அந்த ஒரு மரம் தனியா அப்படியே அந்த காட்டுல நிக்குது. இந்த கோணலான மரம் அப்ப நினைக்குது, நான் ஒருவேளை இவங்கள மாதிரி நல்ல முறையில வளர்ந்திருந்தேன் அப்படின்னா இந்த நேரம் இந்த காட்டுல நான் இருந்திருக்க முடியாது. என்னை சுத்தி இருந்தவங்க எல்லாம் காணாம போயிட்டாங்க, நான் மட்டும்தான் இருக்கிறேன். கடவுள் என்ன கோணலா படைச்சிருக்கிறாரு, குறையா என்னை படைச்சிருக்கிறாரு அப்படின்னு நான் எப்போதுமே கடவுளை திட்டிக்கிட்டே இருப்பேன் எப்போதெல்லாம் என்னை சுத்தி இருக்கிற மரங்கள் எல்லாம் என்னை காயப்படுத்துகிறது மாதிரி பேசுதோ அந்த நேரம் எல்லாம் நான் நேரடியா திட்டுகிறது கடவுளை தான் திட்டி இருக்கிறேன். ஆனா கடவுள் என்ன இப்படி உருவாக்குறதுக்கு கூட ஒரு காரணம் இருந்திருக்குது, அதுல என்னோட முழு வாழ்க்கையே இருந்திருக்குது அப்படின்னு அந்த மரம் தனக்கு தானே நினைச்சு சந்தோஷப்பட்டுச்சான். இது மாதிரிதான் நம்மளோட வாழ்க்கையிலையும் யாராவது நம்ம கிட்ட உங்ககிட்ட பணம் இல்லை, திறமை இல்லை, உன்னால ஒண்ணுமே முடியாது, ஏதாவது சின்ன குறைகள் உடல்ல இருந்தாலும் அதை சுட்டி காட்டி நம்மளை தாழ்த்தி பேசுறவங்க இந்த சமுதாயத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க முன்னாடி எல்லாம் தலை நாணி போக வேணும் அப்படின்னு உள்ள அவசியமே கிடையாது. நம்ம கிட்ட ஒரு குறை இருக்கு அப்படின்னு எல்லாரும் நம்மளை கேலி கிண்டல் செஞ்சாலும் அந்த குறைகளை கூட நிறைவா பார்க்கிற ஒரு மனநிலைமை நமக்கு இருக்கணும். அப்பதான் அந்த சமுதாயத்துல நம்ம நல்ல முறையில நம்ம வாழ்க்கையை வாழ முடியும். ஏதோ ஒரு சூழ்நிலையில ஏதோ ஒரு நிலையில நம்ம குறைகளே நம்மளை காப்பாற்றும். ஓகேவா? அது எல்லா இடத்துல எல்லாமே இருந்தாலும் சரி, முக்கியமான ஒரு சில இடத்துல நம்மளை அது காப்பாற்றும். எப்போதுமே வாழ்க்கையில நான் குறை உள்ளவன், என்னால ஒண்ணும் முடியாது, என்கிட்ட குறை இருக்குது, அதனால 4 பேர் முன்னாடி என்னால போக முடியாது, எல்லாரும் என்னை கிண்டல் பண்ணுவாங்க அப்படின்னு ஒதுங்கி இருக்கவே செய்யாதீங்க. வாழ்க்கையில குறைகளை நிறைவா பார்க்க கத்துக்குங்க. குறைகள்னு சொல்றது பார்க்கிறவங்களோட கண்கள்ல தான் இருக்குது. குறைகளே இல்லாம இருந்தா கூட அவங்களோட வார்த்தைகள்னால குறையானவங்க இவங்க அப்படின்னு அவங்களே ஜட்ஜ் பண்ணுவாங்க. அப்படிப்பட்டவங்க கிட்ட எல்லாம் நீங்க நம்ம குறை உள்ளவங்க, நம்மளால ஒண்ணும் முடியாது, நம்ம ஒதுக்கப்பட்டவங்க அப்படியெல்லாம் மாறி போகவே செய்யாதீங்க. நிறை குறைன்னு சொல்றது எல்லா இடத்துலயுமே உண்டு. ஓகேவா? எல்லாமே நம்ம பார்க்கிற பார்வையில தான் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் நம்மளோட ஸ்கின் டோன் இன்னும் நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும், டார்க் ஸ்கின்னா இருந்துச்சுன்னா நல்லா இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. அது தவறான ஒரு விஷயம். யாரோ ஒருத்தர் சொல்றாங்க இதுதான் நல்லது, இதுதான் பெஸ்ட் அப்படின்னு சொன்னோன்னா அதையே நம்ம எடுத்துக்கோம். ஆனா அது நிஜம் கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையும் நிறைவா நினைக்கிறதுன்னு சொல்றது நம்மளோட மனசுலதான் இருக்குது. நம்ம நிறைவுன்னு நினைக்கிற விஷயங்களை இன்னொருத்தங்க குறைவுன்னு சொல்லி காட்டுற நேரம் நம்மளும் அதுக்கு தலை வணங்கி ஐயோ நம்ம குறையானவங்க அப்படின்னு போயிட்டோம் அப்படின்னா நம்ம தோல்வி அடைஞ்சிட்டோம்னு அர்த்தம். அந்த இடத்துல நான் குறையானவா இல்லை, குறையானவன் இல்லை, நானும் எல்லாரும் மாதிரி தான் அப்படின்னு தலை நிமிர்ந்து வாழ கத்துக்கணும். ஒரு மனிதனோட தரம்னு சொல்றது அவனோட உருவத்துல இல்லை, அவனோட செயல்கள்ல, அவன் செய்கிற விஷயங்கள்ல, பேசுற வார்த்தைகள்ல, அவன் நடந்துக்கிற நடவடிக்கைகள்ல தான் இருக்குது. ஓகேவா? ஒரு மனிதன் எப்படிப்பட்டவன் அப்படின்னு தீர்மானிக்கிறது. எப்போதுமே உங்களை குறையானவங்களா நினைக்காதீங்க. நான் நிறைவானவ தான், கடவுள் என்ன நல்லா தான் படைச்சிருக்கிறாரு, நான் நல்லா தான் இருக்கிறேன், நல்லா தான் இருப்பேன் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே நம்பிக்கை ஊட்டிக்கங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு சிறந்ததா இருக்கும்.